அரண்மனையில பிறந்த பேரு அள்ளியோட துறைன்னு ஐரு சொன்னத்தோ அரையா ராசங்களா ஓட்டுங்க ஐயா குதிரையா.
அப்படியே பாடு படிச்சுன்னு வார முடியாது.
எனக்கு ஓடுற குருவிகள்லாம்
ஏகோ
வச்சா வச்சா சரி போடுறது தானே.
இன்னைக்கு நான் உள்ள ரெண்டு ரெக்க வச்சேன். இன்னைக்கு அங்க நான் உருவி நீங்க அதை போச்சா.
என்னடா இது?
நீங்க ஊரார உள்ள வச்சு நீங்க இன்னைக்கு ஓடியமா அறந்து கொள்ள இந்த ஒத்துமையா பொண்ணலுக்கா இன்னைக்கு அங்க உள்ளதானே யார வச்சா. இன்னைக்கு பறக்கிற பக்கிகள்லாம் என் பறவை கண்ணாளா. இன்னைக்கு அங்க பக்கம் ரெண்டு ரெக்க வச்ச, இன்னைக்கு அங்க பறிச்சுதுங்க தோப்பு வச்ச, இன்னைக்கு அந்த பரிதேச உள்ள வச்சு நீ பறந்தோடி போன கொல்ல அம்மா இன்னைக்கு எனக்கு பக்கம் தானே யார வச்சா. இன்னைக்கு அங்க எட்டாத சாமிகள்லாம் ஐயா பரவே கண்ணாளா
ஏய் பாத்தியம்மா.
நாங்க ஏணி வச்சே திவயத்தே இன்னைக்கு அந்த எட்டுல ஒரு சாமி செந்தில் குமார் உன்னை இறங்கி நின்று பாக்கலையா.
செந்தில் மேல ஒப்பரே சொல்லு, செந்தில் மேல இருந்தாலும் ஒப்பரே சொல்லு. ஓடு.
இன்னைக்கு பத்தாத கோவிலுக்கா ஐயா பரவே கண்ணாளா செந்தில் குமார் நீ படியேறே திவயத்தே எனக்கு அந்த பத்துரா ஒரு சாமி உன்னை நீங்க என்ன பார்க்கணுமே பார்க்கலாமா?
நான் பொண்ணா பிறந்த இடம் எனக்கு வந்த மன்மதர பிள்ளையார் கோவில் உண்டு, பொங்க மரம் சாலை உண்டு. அந்த பொங்க மரம் வெட்ட வந்தா புத்தி கட்ட வேடு வர ஒரு போத்து வச்சு வெட்டி இருந்தா.
ஐயா போத்து வச்சு வெட்டி இருந்தா உங்க அம்மா நான் பண்ண வந்தா குந்திடுவேன், என் பிழகத்தான சொல்லிடுவான். நாளி பிறந்த இடம் எனக்கு வந்த மன்மதர ஐயனார் கோவில் உண்டு, ஆலாமர சாலை உண்டு. அந்த ஆலாமரம் வெட்ட வந்த வாரிவு கேட்ட வேடு வர ஒரு ஆத்து வச்சு வெட்டி இருந்தா, ஒரு ஆத்து வச்சு வெட்டி இருந்தா உங்க அம்மா அள்ளி வந்த குந்திடுவான், ஆத்தரத்தை நான் சொல்லிடுவான். இன்னைக்கு நான் தங்க கம்பி மதிரமா எனக்கு வந்த சீமான நாம ரெண்டு பேரும் தகுந்த சிநேகிதம்மா. எனக்கு வந்த தனஞ்சயர் இருக்குனாலா நான் தனித்து அழுததில்லை, என் தாய் வீடு நான் போனதில்லை. எனக்கு வந்த தனஞ்சயர் நீ போனனாலா நான் தனித்து அழுகணுமா, என் தாய் வீடு நான் போகணுமா? இன்னைக்கு நான் பண்ணு கம்பி மாதிரம்மா நாம ரெண்டு பேரும் பொருந்த சிநேகிதம்மா. எனக்கு வந்த பொண்ணு வேறு இருக்குனாலா நான் புலம்பி அழுததில்லை, என் பிறந்த இடம் நான் போனதில்லை. எனக்கு வந்த பொண்ணு வேறு நீ போனனாலா நான் புலம்பி அழுகணுமா, என் பிறந்த இடம் சாமி நான் போகணுமா? இன்னைக்கு நான் செண்பகமுள்ள ரொம்ப என்ன தேடிய சீமான நாம வரும் பணி ரோஜா நான் செவந்து வரும் நாளையில என்ன செவர வச்சு பார்க்காம சிந்த வச்சு பாக்குறீங்க.
அம்மா செல்லு எடுத்து தந்தியா? பெருமாளுக்கு ஒரு போன் போடு.
இன்னைக்கு நான் மல்லிகை முள்ள ரொம்ப எங்க அம்மா நான் மலர பனி ரோஜா.
ஆனா கூப்பிடுன்னு சொன்னா கிழங்கோட்டை போத்துன்னு இருந்தாங்களா வர்றாங்க. இப்ப அங்க வீட்டுல இருக்கிற செல்ல போடியா?
ஏய் தெரியுதுப்பா.
மலர்ந்து வர நாளையில
ஏய்,
ஆ,
என்ன மலர வச்சு பார்க்காம நீங்க மங்க வச்சு பாக்குறீங்க.
எல்லாத்தையும் துரத்துனா அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
இத சொல்லுவே என்ன?
ராமர் இருந்தா தான் சொல்லுவாங்க. சொல்லி என்ன சொல்லி என்னங்கன்னாக்கா ராமர் செல்லு எடுத்துட்டே போயிட்டான், வீட்டுல போட்டு போயிருக்கிறான்.
இன்னைக்கு சின்ன புளிய மரம் என்ன தடிய சீமான அது சரவ படர்ந்திருக்கும். எனக்கு வந்த சீமானம் இல்லாம அந்த செஞ்சி மேல நான் சுத்த போனா, அந்த செஞ்சி மேல பூசாளி நீ சரிசில ரத்தமாய சீமா வரக்கூடாதுன்னா. இன்னைக்கு மட்டா புளிய மரம் என்ன தடிய சீமான அது மருவ படந்திருக்கும். எனக்கு வந்த மன்னவரம் இல்லாம உங்க அம்மா நான் மருத மலை சுத்த போனா.
அந்த மருதமலை பூசாளி என்ன மட்டத்தில ரத்தம் மாயமாளி வரக்கூடாதுன்னா. நான் வடக்க ஒரு கரும்பு என்ன தேடிய மன்னவரன வளர்ந்து வந்த செங்கரும்பு. அந்த வடக்கத்தி கல்லானவன் என்ன வளைச்சி பிடிச்சானே வாங்கி தின்னு பார்த்தானே. எங்க வளவிலையும் மாமருந்து என்ன நீங்க வளைச்சி பிடிக்கலையே வாங்கி தின்னு பார்க்கலையே. நான் தக்க ஒரு கரும்பு உங்க மான தகட்டாத செங்கரும்பு. அந்த தக்கத்தி கல்லனவன் என்ன தேடி பிடிச்சான தின்னரிசி பார்த்தானே. எங்க தெருவில இனி மாமருந்த என்ன நீங்க தேடி பிடிக்கலைய தின்னரிசி பார்க்கலைய.
எனக்கு வத்தி கழுப்புறமா இன்னைக்கு நீங்க வாங்கி எடுத்துக்கிட்டு நீங்க பிறந்த வடமதுரை போயிடலாமா அம்மா? நீங்க வருஷமெல்லாம் எத்தனால உன்னை பெத்த வல்லாளா ராஜனா, உன்னை பெத்த வாமையிலே அம்மாள, அம்மா உனக்கு வருத்தமா தீராதுன்னா.
பிரம் பிரம பிரம.
தெரியாம சொல்லு.
எனக்கு இன்னைக்கு தெக்க மதுரையில அம்பருவே கண்ணாளா இன்னைக்கு தீவாங்க புறமா இன்னைக்கு தினமும் ஏத்துனானா என்னை பெத்த தேமையிலே அம்மாள, என்னை பெத்த தேவேந்திர ராஜானா அம்மா உனக்கு தீராவா ஏக்குன்னா இந்த சீமை உனக்கு திண்டி வேணா இறங்குன்னா.
இன்னைக்கு 10 மலை தாண்டி என்ன தேடிய சீமான பவள மலை சந்திலையும் அங்க பரமனார் இருக்கும் இடம், அம்மா பார்வதியால் தூங்கும் இடம். அந்த பரமானிடத்தில உங்க அம்மா நான் பாங்கி குறை சொல்லி எழுதா. இந்த பாங்கியால் குரல் கேட்டு அந்த 10 லட்சம் பச்சை கிளி பழம் எடுத்து உண்ணாம அது பழம் எடுத்து உண்ணாம பறந்தோடி போய் விடுமோ?
எனக்கு 8 மலை தாண்டி எனக்கு வந்த சீமான இடையார் மலை சந்திலையும் அங்க ஈசனார் இருக்கும் இடம், உங்க அம்மா ஈசரியால் தூங்கும் இடம். அந்த ஈசனிடத்தில இந்த எயிலா குரனை சொல்லி எழுதா. இந்த எயிலா குரல் கேட்டு அந்த 8 லட்சம் பச்சை கிளையறை எடுத்து உண்ணாம, எனக்கு இறை எடுத்து உண்ணாம அது இறஞ்சி பறஞ்சோடும். இன்னைக்கு சாமி மலை மேல என்ன தேடிய சீமான சன்னக பின்ன மறந்த கடைய பாரு. என் தலுப்ப சொல்லி நான் அழுதா அந்த சாமி மேல தேவதாசி அவ சதுர நிறுத்திடுவா, என் சஞ்சலத்தை கேட்டுடுவா. இன்னைக்கு கோவில் மலை மேல என்ன தேடிய சீமான கண்ணக பண்ண மரம் கொளுத்தி கடையா பாருமா.
காந்தியண்ணா
என் குறைய சொல்லி நான் அழுதா அந்த கோவில் மலை தேவதாசி அவ கொழுவ நிறுத்திடுவா, என் குரலோசைய கேட்டுடுவா. என்னடா பையன் சரி வாங்க போலாம், வாங்க போறேன்.
பிரம் பிரம்.
செந்திலுக்கா?
ஏய் காந்தி, நீ ஒண்ணு சொல்லு.
சொல்லுங்க நீங்க.
நீ ஒண்ணு சொல்லாத போற. நீ ஒண்ணு சொல்லிவிடு.
நாம இன்னொரு சொல்லலாம்.
நீ சொல்லுங்க.
சொல்லு.
முதல்ல சொல்லி அவரு வரல, நீ இன்னொரு சொல்ல சொல்லி வர.
யாருதான் அடிச்சாச்சு?
அதை அடிச்சு தள்ளு. அடி.
சந்துமணி எந்தாளி சாஞ்சா கலகலன்னு குண்டுமணி எந்தாளி குனிஞ்சா கலகலன்னு ஈசாம்பு வாயிலையும் இருக்கலான்னு எண்ணிருந்த இந்திரரும் போன நாளா இருக்கமான கொள்ளலைய தாயாம்பு வாயிலையும் கரிகலான்னு எண்ணிருந்த தாமதீரா போன நாளா தாங்கமான
தங்கமணி ஏண்டாளி சாஞ்சா கலகலன்னு குண்டுமணி ஏண்டாளி குனிஞ்சா கலகலன்னு ஈசாம்பு கோயிலையும் இருக்கலான்னு எண்ணிருந்தேன் இந்திராதும் போன நாளா இருக்கமான சொல்லலையே தாயாம்பு கோயிலையும் இருக்கலான்னு எண்ணிருந்த போன நாளா தங்கமான சொல்லலையா.
ஏன் சிரிக்கிறீங்க? ஆம்பளை நான் அடிக்கிறேன் வயசு.
ஏய் சொல்லுண்ணா போ.
எனக்கு இன்னைக்கு மாட்ட மரப்பாச்சே, எனக்கு வந்த கண்ணாளா, எனக்கு இன்னைக்கு நம்ம மாடமெல்லாம் வளமா தேவியில இன்னைக்கு கண்ணாடியா.